Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் ரொம்ப ரொம்ப சுலபமாக சுவையாக செய்யக்கூடிய snacks recipe பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சுட சுட காலி பண்ணிவிடுவாங்க. தட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் கூட மிஞ்சாதுங்க. இது செய்யறதுக்கு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடம் அதிகங்க. இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான snacks recipe பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு ஜலிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ கோதுமை மாவு எடுத்த கப்பாலே 1/4 கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக சேர்த்துக்குங்க. இட்லி மாவில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த 1 கப் கோதுமை மாவுக்கு மட்டும் தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் இட்லி மாவில் இருக்க ஈரப்பதமே நமக்கு போதுமான அளவில் இருக்கும். தேவைப்பட்ட கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து bonda மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ண மாவை ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுடுங்க. இப்போ மாவு ஒரு 10 நிமிஷம் போல் ஊறினதுக்கப்புறம் இதில் காரத்துக்கு 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். ஆப்பத்து சோடா ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும், ஜாஸ்தி சேர்க்காதீங்க. ஆப்பத்து சோடா சேர்த்து செய்யும் போது தான் bonda நல்லா நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் bonda. இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ bonda மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகிறதா bonda நம்ம போட்ட உடனே புஸ்ஸுன்னு நல்லா மேலே எறும்பி வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் நான் bonda மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். இது மிதமான தீயிலே ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வேகட்டுங்க. தீயை பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வைக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா bonda நல்லா செவந்த மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாவு மாவாக வேகாமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடுறேங்க. இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வேகட்டுங்க மிதமான தீயிலே. இப்போ கோதுமை மாவு போண்டான்றதுனால இது அதிகம் எண்ணெயும் குடிக்காதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்து நல்லா கலர் கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எண்ணெயுடைய சடசடப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் கோதுமை மாவும் இட்லி மாவும் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெறும் கோதுமை மாவு பயன்படுத்தி செஞ்சுருப்போம். அதுவும் கூட இட்லி மாவு பயன்படுத்தி கொஞ்சம் இந்த மாதிரி bonda ட்ரை பண்ணி பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது கோதுமை மாவில் செஞ்ச மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும்.
இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒரு bonda கூட மிஞ்சாதுங்க. சுட சுட உடனே காலி பண்ணிவிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கோம். அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதே முறையில் இதே அளவோட இந்த கோதுமை மாவு போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு போண்டாவை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சூடாக இருக்கும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் பன்னு மாதிரி இருக்குங்க. ரொம்ப ருசியாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.